அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் கட்டுக்கடங்காத கோபமும் கட்டுப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கான காரணம் என்ன, எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விரதம் இருப்பது என்பது நம்முடைய மனதையும் உடலையும் ஒருநிலைப்படுத்தி விடுவதற்காகவும் இயந்திரமாகிய உடம்பை சுத்தப்படுத்துவதற்காகவும் முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட ஆன்மீகத்தோடு கூடிய அறிவியல் விதிமுறையாக இருக்கு. ஏகாதசி விரதம் இருந்தால் நம்முடைய கோபம் கட்டுக்குள் வரும். அத்தோடு மற்றவர்களின் கோபத்தில் இருந்து நம்மை பாதுகாக்கும். ஏகாதசி விரதம் இருந்து நம்ம மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பெருமாளுக்கு மிக முக்கியமான ஒரு விரதமாக வைகுண்ட ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கப்படுது. ஒவ்வொரு ஏகாதசி விரதமும் ஒவ்வொரு விதமான பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியதாகும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதசியானது அந்த மாதத்திற்கென பொதுவான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் ஒவ்வொரு ஏகாதசி விரதம் சரியான ஒரு தவறான செயல்பாடுகளில் ஏற்பட்டு இன்னல்களை போக்குவதற்கான ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பண்டிகைகளில் மிகவும் சிறப்பானது வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய இதற்கு முக்தி ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி, பெரிய ஏகாதசி என பல பெயர்கள் உண்டு. வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவர்கள் வைகுண்ட ஏகாதசியாக விரதம் இருந்தால் சிறப்பான ஒரு பலன்களை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் அதற்கு முன் தினமான தசமி நாட்களில் ஒரு வேளை மட்டுமே சாப்பிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதுமே உணவு உட்கொள்ளாமல் நாம் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டுமே நாம் பருகலாம். ஏகாதசி விரதத்தின் போது எக்காரணம் கொண்டும் துளசியை நாம் பறிக்கக்கூடாது. பூஜைக்காக துளசியை முதல் நாளே நாம் பறித்து கொண்டு விட வேணும். அது மட்டும் இல்லாமல் முழுமையாக விரதம் இருப்பது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏழு முறை துளசி இலைகளை மட்டுமே நாம் சாப்பிட வேணும். துளசி இலை வெப்பம் தரக்கூடியது. ஏகாதசி விரதம் இருப்பது மார்கழி மாத குளிர்காலம் என்பதால் உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை நாம் உட்கொள்ள வேண்டும். நாள் முழுவதும் உணவு அருந்தாமல் இருக்க முடியாதவர்கள் நெய், காய்கறிகள், கனிகள், பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்து உண்ணலாம். முக்கியமாக பைத்தம் பருப்பால் செய்த கஞ்சி பெருமாளுக்கு மிகவும் விசேஷமான ஒன்று. எனவே அதை செய்து இறைவனுக்கு படைத்துவிட்டு நாமும் பருகலாம். இரவு நேரம் முழுவதுமே கண் விழித்து புராண நூல்களை படிப்பது, விஷ்ணு சமஸ்காரம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி முதலியவற்றை நம்ம ஓதுவதாக இரவு பொழுத உறங்காது நம்ம கழிக்க வேண்டும். மறுநாள் துவாதசி என்று காலையில் இருபத்தி ஒரு வகை காய்கறிகள் உணவில் மட்டுமே இடம்பெற வேணும். அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெற வேணும். துவாதசி அன்று அதிகாலையில் உணவு அருந்துவதை நம்ம பராயணம் என்பாங்க. துவாதசி அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலில் உறங்கக்கூடாது. ஏகாதசி விரதம் பத்தாவது திதியாக தசமி, பதினோராவது திதிதான் ஏகாதசி, பனிரெண்டாம் திதியாக துவாதசி என்று மூன்று திதிகளில் மேற்கொள்ளும் விரதமாக கருதப்படுது. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பாவம் அனைத்தும் நீங்க பெற்று வைகுண்டம் சேர்வாங்க. மேலும் சகல சௌபாக்கியங்களும் ஆரோக்கியமான உடல்நலத்தையும் பெறுவார்கள். வைகுண்ட ஏகாதசி என்று விடியற்காலை அனைத்து பெருமாள் கோவில்களிலும் sorgavasal திறக்கப்படுவது வழக்கம். sorgavasal வழியாக செல்பவர்களுக்கு பாவம் தீர்ந்து சொர்க்கம் சென்றடைவாங்க என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. இப்படி பெருமாளை நினைத்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான விரதமாக வைகுண்ட ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த விரதத்தை நம்ம முழுமையாக கடைபிடித்து வருவதால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். மார்கழி மாதம் பெருமாள் வழிபாட்டுக்கு உரியது. ஆண்டாள் மார்கழி முப்பதும் நான் பெருமாளை வழிபட வேண்டி முறையை நமக்கு விளக்கி இருக்காங்க. மார்கழி நோம்பிருந்தால் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பலன்கள் மிகவும் நல்லதாக இருக்கும் ஆண்டாள் நாச்சியாராக சொல்லியிருக்காங்க. பெருமாள் கோவில்களில் இந்த மாதம் உற்சவங்கள் களை கட்டும். அவற்றில் மிக முக்கியமான வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி நாளில் தான் கோவில்களில் sorgavasal திறப்பு நடைபெறும். அந்த நாட்களில் பெருமாளை தரிசனம் செய்தாலே பல்வேறு நல்ல பலன்கள் கிட்டும் என்று சொல்வாங்க. அப்படிப்பட்ட வைகுண்ட ஏகாதசியின் சிறப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெருமாளை வழிபடுவதால் நிறைய நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மகாவிஷ்ணுவை வழிபடுவதற்கு இரண்டு விதமான ஆகமங்கள் இருக்கு. ஒன்று மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு, மகாவிஷ்ணுவை வழிபடலாம். உதாரணத்துக்கு ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆலயங்கள் போன்றவை பஞ்சாத்திர வழிபாட்டு முறைகளில் நடைபெறதாகும். திருப்பதி, திருவனந்தபுரம் போன்றவை வைகாசன ஆ ஆணவ முறைகளில் நடைபெறுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இரண்டு ஆகமங்கள் தான் பிராமணர்கள், அதாவது வேதங்கள் எப்படியோ திவ்ய பிரபந்தங்கள் எப்படியோ அப்படி விஷ்ணுவின் பெருமைகளை பேசக்கூடியவை இந்த ஆகமங்கள் எனப்படும் சொல்லப்படுறதாகவும் சொல்லியிருக்காங்க. பெருமாளை நினைத்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றி முழுமையாக நம்ம வழிபட்டு வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளும் போது அவரை பின்தொடரும் பக்தர்கள் அவரோடு வைகுண்டத்தில் பிரவேசிப்பாங்க என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. இறைவன் அருளால் நமக்கு பரமபத வாசலில் திரு கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக ஏகாதசி திதி என்பது விரதம் இருந்து பெருமாளை வழிபட உகந்த தினம். அதிலும் மார்கழி மாதத்துல சுக்லபட்ச ஏகாதசி ரொம்பவே சிறப்புக்குரிய ஒன்றாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். முறையாக விரதம் இருந்து இப்படி நம்ம பெருமாளை வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மறுமையில் வைகுண்டம் மட்டுமே அளிப்பவராக பெருமாள் இருக்கார்கள். இன்மையில் நாம் கேட்கும் வரம் தரும் தாளான குணம் கொண்டவராகவும் பெருமாள் காட்சி தரதாக சொல்லப்படுது. பொதுவாக வைகுண்ட ஏகாதசி நாட்கள்ல நாம் இது போல பெருமாளை தரிசிப்பது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏகாதசி திருநாள் மகாவிஷ்ணுவின் அருள் பெற்ற நாளாக கருதப்படுது. ஒரு ஆண்டுக்கு இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வருகிறது. மாதத்திற்கு இரண்டு ஏகாதசிகள் கொண்டாடப்படுறதாகவும் சொல்லப்படுது. மகாவிஷ்ணுவுக்கு பிடித்தமான மாதமாக மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி மிகவும் விசேஷமான ஒன்றாக கருதப்படுது. மார்கழி மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியில் இருக்கக்கூடிய அனைத்து ஏகாதசியிலும் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. அந்த ஏகாதசி திருநாள் தான் வைகுண்ட ஏகாதசி விரதம் என்று பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருது. ஏகாதசி திருநாளுக்கு சமமான விரதம் ஒன்று இங்கு கிடையாது. மார்கழி மாதத்தில் வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி மகாவிஷ்ணுவை நேரடி அருளை பெற்று தரக்கூடியது என்பது ஐதீகமாக இருந்து வருது. ஏகாதசி விரதம் கடைபிடிப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை நமக்கு கொடுக்கும் என்பதும் ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்களில் விஷ்ணு பகவானுக்கு உகந்த ஒரு பண்டிகை தினமாக வைகுண்ட ஏகாதசி தினம் கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் பெருமாளை நினைத்து வழிபட்டு வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த திருநாள் பெருமாள் கோவில்களில் sorga vasal என புகழ்ந்து பாராட்டப்படும் பரமபதல் வாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த பரமபத வாசல் வழியாக பக்தர்கள் சென்று வந்தார் முக்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில தேவையான செல்வங்கள் அனைத்துமே கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வைகுண்ட ஏகாதசி நாட்களில் விரதமிருந்து வழிபட்டால் விரதம் இருக்கும் பக்தர்களுக்கு மூன்று கோடி தேவர்களும் அருள் புரிவாங்க என்பது ஐதீகம். இந்த மார்கழி மாத ஏகாதசி திதியில் திருநாட்களில் வழிபட்டால் வைகுண்ட பதவிக்கான நிகரான செல்வம், செழிப்பு, ஞானம், அறிவு, இன்பம் உள்ளிட்டவை அனைத்துமே கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருது அப்படின்னே சொல்லப்படுது. மாதம் மாதம் வரக்கூடிய ஏகாதசி தினத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் நமது பிறவி துயர் அனைத்தும் நீங்கும். வைகுண்ட ஏகாதசியில விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு வருவதால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது.
மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக தான் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கப்படுறதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.